வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? பேரன் கூட விளையாடி இருந்தேன். ஒரே கலாட்டா. அந்த வாட்டர் பாட்டில் வாங்கியிருந்தேன். இது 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 செம்ம கலாட்டா பண்ணிருந்தான் போன நேரத்தில். விளையாட்டி இப்போ தான் வெளியே கூட்டின்னு போயிருக்காங்க ஊட்டுறதுக்கு. வயசான காலத்தில் பேரன் பேத்தி கூட விளையாடுறதா ஒரு சந்தோஷமான விஷயம். அதுவும் என்னுடைய வாரிசு பேரன், அவங்க கூட விளையாடுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்கள் அப்பா அப்படியே ரொட்டேஷன். எங்கள் அப்பாவுக்கு அடுத்து நான் அப்புறம் என் பையன், மறுபடியும் எங்கள் அப்பா வரான் பாருங்க. கதவை திறந்து வரான். இப்போ தவளை ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். பட்டு குட்டியே, செல்ல பிள்ளா, ஏ பட்டுக்குட்டி, ஒரு நிமிஷம் இருங்க, விளையாட்டு வரேன். பட்டோ அவட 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 விட புடி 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 புடிச்சு குட்டி, வா வா வா, இந்த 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 புடி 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 புடி, இந்த இந்த புடி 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 புடி, ஐயோ புடி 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 புடி, இந்தா வா. வாக்கர் வாங்கி கொடுத்துட்டாங்க. உட்காரு. இங்கேருந்து சர்றன்னு அங்கே போகிறான், அங்கேருந்து இங்கே வரான். பட்டு பிள்ளை. சமையல் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுங்க.
ஆயிடுச்சா? என்ன சமையல்?
இது கத்திரிக்காய் மாங்காய் கேரட் போட்டு சாம்பார், அவரைக்காய் கிரேவி.
ஆ என்ன கரெக்டாக
அதை எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க.
இந்த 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 கரடா கரடா கரடா, இந்த இந்த செம்ம கரடா பண்ணுறாங்க. பட்டுமா, இந்த இந்த புடி புடி புடி. ஓ ஓ, சமையல் முடிஞ்சிச்சு. நாங்கள் குக்கரில் குழந்தைக்கு சாப்பாடு வச்சுருப்பாங்க. ரசம் இருக்குது. ரெடி ஆயிடுச்சான்னு பாருங்க. ஓகே, ஒரு நிமிஷங்க, எல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. லைனாக வச்சு காட்டுறேன். இன்றைக்கி நம்ம வீட்டில் பூண்டு ரசம், என்ன சாம்பார் இருக்கு பார்க்கலாம். மாங்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு, கேரட்டெல்லாம் போட்டு ஒரு சாம்பார், அவரைக்காய் தொக்கு, சாப்பாடு வச்சுருக்காங்க. அவ்வளோதாங்க நம்ம வீட்டில் இன்றைக்கி சமையல். சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். இனி நம்ம வீட்டில் தான் சமையல். வாங்க சாப்பிட்லாம். பாத்ரூம் இருக்கான், அவனை கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு, டூ பாத்ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு சாப்பிட உட்காரணும். நம்ம வீட்டில் இன்றைக்கி ஒய்ஃப் வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. சாம்பார் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். சாம்பார் சூப்பர்.
Thank you.
வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடுவோம்.
நான் ஒரு டிஷ் சொல்லிட்டேன், ஒரு டிஷ் சொன்னேன் இல்லையா? முடிச்சுட்டு வெளியே போகிற வேலை இருக்குது, போயிட்டு வந்துடலாமா?
அவட கண்ணு.
வேணாமா?
ஒரு ப்ரோக்ராம் சேலத்தில் மட்டும் ஒரு ப்ரோக்ராம் சொல்லிக்கிறாங்க. அந்த பேமெண்ட்டை பற்றி தான் பேசினேன். நான் ஒரு 4000 கேட்டேன். அவங்க 2000 2500 தரேன்னுவாங்க சொல்கிறாங்க. 2500 தரேன்னு சொல்கிறாங்க. எவ்வளோ தொலைவுங்க சேலம் போயிட்டு நான் அதை யோசனை பண்ணிட்டு இருக்கேன். அடுத்த வாரம் போகிறதா அவங்க நீங்களே சொல்லுங்கள். 2500 ஒரு 4000 4500 கொடுத்தா கூட 500 பஸ் ஃபேர் பண்ணால் கூட 4000 மிச்சம் நிற்கும். அவ்வளோ தொலைவுக்கு 2500 தரேன்னா இங்கேருந்து போகிறது? ஏதோ ஒரு பேர் என்ன சொன்னாங்க, பாய்ஸ் குரூப்போ ஏதோ ஒன்று அவங்க பண்ணி கொடுங்கன்றாங்க. இங்கேருந்து அவ்வளோ தூரம் போகிறதே டயர்ட் ஆகிடும். 500 மிச்சமாகும் அவ்வளோ தூரம் போயிட்டு வந்தால். 2 நாள் கண்ணெல்லாம் முழிச்சிட்டு அதுவும் யோசனை பண்ணுறேன். இதாங்க நகல் கலைஞர் நிலைமை. ஒரு 500 எக்ஸ்ட்ரா கூட கூட தர மாட்டேங்கிறாங்க. லாஸ்ட் டைம் ஒரு ப்ரோக்ராம் வந்து சொன்னேன் இல்லையா, இங்கே மரக்காணம் எவ்வளோ தொலைவுங்க, தூரம் தெரியாதனா போய் நைட்டு வரப்போ பயந்துன்னு பயந்துன்னு வந்தேன். 3000 தரேன்னு சொன்னாங்க. ஆனால் 2500 கொடுத்தாங்க. எவ்வளோ கெஞ்சி கேட்டேன், தரவே இல்லை. 500 பெரிய மேட்ரு கிடையாது, ஒரு பெட்ரோல்னாச்சும் போடலாம் இல்லையா? அவ்வளோ தொலைவு போனது ஒரு பிரயோஜனமாக இருக்கும். கடைசியில் தரல. சரி ஒரு 3000 அடுத்த ப்ரோக்ராம் 3000 கொடுத்தாங்க. சூரிய டிவி ரிப்பேர் ஆகிடுச்சு, அது 3000 சரியாயிடுச்சு. அது 2500 கிட்டத்தட்ட அந்த பையன் வண்டி எடுத்துன்னு போயிருந்தேன். சைலன்சர் மேலே யாரோ கால் வச்சு ஒரு அமுக்கு அமுக்குனாங்க. சைலன்சர் எல்லாம் உடஞ்சி போயிட்டு அது ரெடி பண்ணுறதுக்கு 1600 ஆச்சு. ஒரு பக்கம் வருது, ஒரு பக்கம் போகுது, என்ன பண்ணுறது? சரி அடுத்த வாரம் ப்ரோக்ராமுக்கு 4000 கேட்டிருக்கேன். அவங்க 2500 தரேன்னு சொல்லிக்கிறாங்க. மறுபடியும் ஃபோன் வரும், வெயிட் பண்ணலாம், சொல்கிறேன் உங்களுக்கு. ஓகேவா? ஓகே, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ எண்டிங்கில் ஆஸ் யூஷுவல் எங்களோட நகல் கலைஞர்கள் டான்ஸ் ஆனது குட்டி குட்டியாக இருக்கும், அதெல்லாம் போடுறோம் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
கண்ணாபதி கண்ணாமூச்சி ஆடவரே, இந்த நட போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
கண்ணாபதி கண்ணாமூச்சி ஆடவரே, இந்த நட போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இந்த
யாரென்று நீ கேட்க ஆளாகினேன், போ என்று நீ விரட்டும் நாயாகினேன், போ.
கொத்து வளையாமல் இருக்கணும்.
இன்னும் சற்று நேரத்தில் திரைப்பட இயக்குனர் திருவாளர் சாய் சுப்பிரமணியம் வழங்கும்.
பாசம் வச்ச என் நெஞ்சு புண்ணாகவே, பாசம் வச்ச என் நெஞ்சு புண்ணாகவே, புருஷன் பக்கம் தாய் போல நான் தானே சீராட்டினேன், யாரென்று நீ கேட்க ஆளாகினேன், யாரென்று.